ஓம் சாய்ராம். சாய்ராம் பாபாவை நாம் தத்ரூபமாக அவரை பார்க்கணுன்னா இப்போ நீங்கள் எல்லாருமே அவரை தத்ரூபமாக பார்க்கலாம். உண்மையிலேயே இந்த பாபா அவர் நேச்சுரலாகவே இருந்த மாதிரியே இருந்தது. நாங்கள் கிட்ட போய் பார்க்கும்போது அவருடைய காலும் சரி, கை, அவருடைய முகத்தில் இருக்கிற அந்த உதடில் இருக்கிற அந்த ஈரப்பசை, கண்ணில் இருக்கிற அந்த கண் ஒளி, கை, இது எல்லாமே தத்ரூபமாக நம்மளை பாபாவை கண் முன்னாடி கொண்டு வர வச்சுது. ஒவ்வொரு பாபாவும் ஒவ்வொரு வித்தியாசமான முறையில் அங்கே இருந்தாங்க. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது அவரை பார்க்குறதுக்கு. உண்மையிலேயே இதை நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு அவர்கிட்ட ஃபோட்டோ எடுக்கலாம். நீங்கள் நேச்சுரலாக உக்காந்துருக்கிறார். இது எங்கே இருக்குன்னா கேட் நம்பர் 3, அதுக்கு ஆப்போசிட்டில் கீழே கவுண்ட்ரு இருக்கும், டொனேஷன் கவுண்ட்ரு. அதுக்கு அப்படியே மாடி மேலே தான் இருக்குது. உள்ளே போங்க. ஆனால் அது என்ட்ரி ஃபீஸ் 300 ரூபா சொல்கிறாங்க. அவங்களே ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுத்துக்கலாம். நம்ம பாபா கூட உக்காந்து அவருக்கு நாம் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் தொடக்கூடாது, பாபாவை மட்டும் தொடக்கூடாது. மற்றபடி எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணலாம் கூட நின்று. ஆனால் உண்மையிலே நேச்சுரலாக இருக்குது. இது ஒவ்வொன்றும் கலை நயத்தோட அந்த மெழுகால் செய்யப்பட்டதான். நீங்கள் அவர் கிட்ட பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. நமக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, பாபா கூட நாம் நிற்கணும், பாபா கூட நாம் பேசணும், பாபா நம்ம கூட இருக்கணும்னும் போது இது ஒரு ஓவியம் மாதிரி தான். நம்ம வீட்டு வாசலில் பாபா வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அவர் பிச்சா வந்து எடுக்கிற மாதிரியே இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நாம் பிச்சா போடலாம். இங்கே பக்கத்தில் முறம் வச்சுருப்பாங்க, நீங்கள் அரிசி எடுத்து அவருக்கு போடலாம். அந்த மாதிரி எல்லாமே நாம் அவர் கூட இருக்கிற மாதிரியே வச்சுருக்குறாங்க. உண்மையிலேயே இது செஞ்சவங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும். அந்த முடி, தாடி, கண் இதெல்லாம் நீங்கள் நேச்சுரலாக பாபா நம்ம கூட உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்குது. நான் உண்மையிலே பார்த்து அதிசயமாயிட்டேன். இந்த முறை எனக்கு கொஞ்சம் நேரம் கிடச்சதுனால ஒவ்வொன்றா ரசித்து ரசித்து அந்த படம் எடுத்தேன். பாருங்களேன், ஒரு கால், வயசானவர் கால் எப்படி இருக்கும், வயசானவர் முகம் எப்படி இருக்கும், அவர் உடம்பு எப்படி இருக்கும், உடம்புல அந்த சுருக்கம் எப்படி இருக்கும், இது எல்லாத்தையுமே அங்கே தத்துருவம் வச்சுருந்தாங்க. ஷிரடிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. இது உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கு. ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு விதமான பாபா, அது ஃபுல்லாகவே பாபா தான் அந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாருங்களேன் அவர் முகத்தில். இங்கே உட்காந்து ஃபோட்டோ எடுக்கலாம். நம்மளுடைய sai பிரார்த்தனை சேனலில் நான் பாபா கூட எடுத்த ஃபோட்டோவை நீங்கள் பார்க்கலாம். சாய்ராம். உண்மையிலே அப்பாவை பார்த்ததில் பெரிய மகிழ்ச்சி. நானும் பாபாவும் ரொம்ப நெருக்கமாக இருந்தோம். அப்பா படுத்து தூங்கும்போது எவ்வளோ அழகு பாருங்களேன். ஒவ்வொரு புகைப்படத்துக்கும் ஒரு பெரிய கதையே அங்கே இருக்குது. அவ்வளவு தத்துரூபமாக பாபா உட்காந்துருந்தார். முடிஞ்சால் போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் அந்த சந்தோஷத்தை அனுபவித்தேன், அதனால தான் சொல்கிறேன் இது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சகலமும் நீயே, சத்குருவும் நீயே. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த.